ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி.
11/7/2024 வியாழக்கிழமை, ஆவணி 27 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. மேலதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். சிக்கலான விஷயங்களில் ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மருத்துவ அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். பொது நல செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாலின மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். அஸ்வினி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பரணி ஈடுபாடு மேம்படும். கிருத்திகை ஆதாயகரமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வித்தியாசமான சிந்தனைகளால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கான பயணங்கள் கைகூடும். மேற்கல்வி தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை குழப்பங்கள் நீங்கும். ரோகிணி பயணங்கள் கைகூடும். மிருகசிரீட்சம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன பயணங்கள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை இணைத்துக் கொள்வீர்கள். சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். கல்வி கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். தாயின் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை அனுசரித்து செல்லவும். புனர்பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களின் மூலம் நன்மைகள் உருவாகும். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் தன்னம்பிக்கை உண்டாகும். பூசம் ஆர்வம் பிறக்கும். ஆயில்யம் நன்மையான நாள்.
சிம்மராசி அன்பர்களுக்கு வருமானம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உருவாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் மதிப்புகள் மேம்படும். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு தோற்றப்பொலிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உருவாகும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பழைய நினைவுகளால் ஒருவிதமான குழப்பங்கள் உருவாகும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சாம்பல் நிறம். உத்திரம் எண்ணங்கள் மேம்படும். ஹஸ்தம் மாற்றங்கள் பிறக்கும். சித்திரை குழப்பமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்லவும். வழக்கு தொடர்பான இழுபறியான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் குழப்பங்கள் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் பொறுமை வேண்டும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் புரிதல்கள் உருவாகும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மேன்மை ஏற்படும். அனுஷம் இன்னல்கள் நீங்கும். கேட்டை புரிதல்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணிய பணிகளை அலைச்சல்களுக்கு பின் செய்து முடிப்பீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும்.
சிறு தூர பயணங்களின் மூலம் புத்துணர்ச்சி உருவாகும். மனை மற்றும் வாகன விருத்தி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூராடம் புத்துணர்ச்சியான நாள். உத்ராடம் மகிழ்ச்சியான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதில் புதிய தேடல்கள் பிறக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் நன்மைகள் உருவாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு நிறம். உத்ராடம் சிந்தித்து செயல்படவும். திருவோணம் தேடல்கள் அதிகரிக்கும். அவிட்டம் ஆதரவு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவுடன் நடந்து கொள்ளவும். வியாபாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உருவாகும். மனதளவில் சில மாற்றங்கள் பிறக்கும். பங்குதாரர்களால் சில விரயங்கள் ஏற்படக்கூடும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அவிட்டம் விவேகத்துடன் செயல்படவும். சதயம் அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி விரயங்கள் உருவாகும்.
மீனராசி அன்பர்களுக்கு சுப காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். பக்குவமான பேச்சுக்கள் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புரிதல் உருவாகும். போட்டி செயல்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வர்த்தக முதலீடுகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சக பணியாளர்கள் மூலம் நன்மைகள் பிறக்கும். சகோதரர்கள் வழியில் ஆதாயம் உருவாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி சாதகமான நாள். உத்திரட்டாதி புரிதல்கள் உண்டாகும். ரேவதி ஆதாயம் உண்டாகும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.